ஏழரை சனி என்றால் என்ன? ராசியில் முந்தைய பன்னெண்டாவது ராசியில் இருக்கும் பொழுது அதை விரய சனி அல்லது தலை சனி என்று பெயர். ஜென்ம ராசியில் இருக்கும் பொழுது ஜென்ம சனி அல்லது மார்பு சனி என்று பெயர். ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசி அல்லது இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பாத சனி என்று பெயர். கண்டக சனி என்றால் என்ன? என்பது காலில் முதுகெலும்பாக செயல்படும் சனி என்பது வாழ்க்கையில் அனைத்து நடவடிக்கைகளிலும் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும். கண்டக சனியின் இந்த துரதிருஷ்டத்திற்கு முக்கிய காரணம் லக்னம். ஆருட லக்னம் அல்லது சந்திரன் ராசியிலிருந்து ஒன்று, நாலு, எட்டு, பத்து ஆகிய ராசிகளில் சனியின் சஞ்சாரம் ஆகும். அஷ்டம சனி என்றால் என்ன? முன் ஜென்மத்தில் ஒருவர் செய்த கர்ம வினைகளை பொறுத்து சனி பகவான் அவர்களுக்கென தண்டனையை கொடுப்பது ஏழரை சனி அல்லது அஷ்டமாத்து சனி என்று கூறுகிறார்கள். வயதுக்கேற்ப ஒவ்வொருவருக்கும் இந்த அஷ்டமா சனி பிரச்சனை ஏற்படும். அப்போது சனி திசை அல்லது சனி புத்தி நடந்தால் மட்டும் இது பலிக்கும். பாக்கிய சனி என்றால் என்ன? உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றால் நீங்கள் அவரின் நட்பு லக்கணத்தில் பிறந்தால் நன்மை செய்வார். பாக்கிய சனி என்பதை விட பொங்கு சனி என்று சொல்வார்கள். ஒருவருக்கு வாழ்வில் மூன்று முறை சனி பகவான் ஏழரை ஆண்டு காலம் வருவார்.